உளித்துமடையை சேர்ந்த கேசவமணி அவர்கள் இந்த பாடலை பாராட்டி 100 அன்புக்கு பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்திற்கு எங்களை கலைகள் சார்பாக சார்பாக நன்றி.
மாமா மாமா
என்ன வகுறு அதப்பா இருக்க? இப்ப போய் சாப்பிட்டு வந்தியா?
இல்ல நீ ஒன்னும் வரலதா?
இல்ல மாசமா இருக்கியா?
மாசம் உனத்தான் இருக்கேன்.
இந்த வந்துட்டா இல்ல மறுபடி
இந்த கோயில் மேல கத்தியம் பண்ணி சொல்லி நீ என்னை வச்சிருக்கலேண்டு மண்டையில மசுறுதான் இல்ல மாமா உனக்கு.
அப்புறம் செய்யாமங்கலம்.
ஆமா, உன் ஊர் என்ன ஊர் மாமா? என்ன மங்களம்?
செய்யாமங்கலம்.
செய்யாத மங்களம். எத்தனை மங்களம் சும்மா நடந்திருக்கு.
செய்யாமங்கலம் தான் ஊரு. காலையில வா, போதும் போதும் அவங்களுக்கு செய்யும்.
ஆமா, நீங்க தகுத்தி எரிஞ்சுட்டாலும் காலையில போனே தூங்கிடுறேன். எத்தனை அந்த ரூம் கூட இந்த ரூம்ல போய் நிக்கிற சண்டாளி. நீ ரகமா பேசிடு. ஏங்க, வருஷத்துல 12 மாசம் இருக்கு, 11 மாசம் மாலை விட்டு கிளம்பிடுறாரு. அந்த ஒரு மாசம் வீட்டுல இருக்கிறதுல நாடத்தை வந்துடுறேன். நீ என்ன தங்கி தகுத்தி எரிய போறேன் மாமா? உண்மையை சொல்ல கோவம் வந்துட்டியா? ஆமா, நீ காவல் போறான். வள்ளியம்மா வராங்க, வள்ளியம்மா தெரியும், நான் போறேன். எனக்கு தெரியும் புதுசா ஒரு தோழி வந்திருக்கா. ஆக அழகின் அழகி, அப்படி ஒரு அழகி. என்ன சொன்னீங்க? என்னையதான் எங்க அப்பா இருக்காரு, நீங்க என்ன பேசுறீங்க? எங்க அப்பா. அப்புறம் தாத்தா உனக்கு இவரு சூம்பரியவா? அம்மா, நான் ஒரு ஆளை அணைஞ்சிருக்கேன். ராசா உனிய வச்சுதான் இன்னைக்கு ஆக்கணுமாமா. பூச்சை கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரது பார்த்தது?
பூசைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரது பார்த்தது?
மேல போட்ட தாவணி சேலையாகி போனதே, சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது. கொக்கு ஒண்ணு கொக்கு போடுது.
பூசை கேட்ட பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரது பார்த்தது.
பாவாடை கட்டையில பார்த்தேனே மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ
அடி பாவாடை கட்டையிலே பார்த்தேனே மச்சான்,
ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ வாய் பார்த்த பொம்பளைக்கு போதாது புள்ள, கல்யாண போல ஒரு பாச இல்ல. சுத்தி சுத்தி வந்து சோப்பு போடுற, கொட்டி போன முடிக்கு சீப்பு தேடுற. என்ன பார்த்து என்ன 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 மாத்துற, கால நேரம் கூடி போச்சு மாலை ஒண்ணு மாத்துற.
பூசை கேட்ட பூவிது
தானே பூத்தது பூத்தது
யாரது பார்த்தது.
ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாயே மெல்ல, போதாது யாரும் இல்ல தூது சொல்ல. புள்ள கல்யாணம் போல ஒரு பாசை இல்ல, சுத்தி சுத்தி வந்து ஏன் ஆக்கு கொட்டி போன முடிக்கு
ஆக்கி
என்ன பார்த்து என்ன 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 மாத்திர, கால நேரம் கூடி போச்சு மாலை ஒண்ணு மாத்திர.
அடி பூசை கேட்ட பூவிது
நேத்து தானே பூத்தது
பூத்ததே யாரது பார்த்தது.
அம்மா மயக்கத்துக்கு எங்க வைக்க? நீதான் வள்ளியம்மா, நாங்க வள்ளியம்மா கடத்து எங்க அப்பா வர்றாரு, எங்க மாமனார்.
குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காத்து பிடிச்சிருக்கா, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காத்து பிடிச்சிருக்கா, சின்ன சின்ன பிடிச்சிருக்கா, சுத்தி வரும் வெள்ளி நிழல் பிடிச்சிருக்கா?
எனக்கு ராமதாஸ் மாமா மட்டும் தான் பிடிச்சிருக்கு.
அடிக்கிளியே நீ சொல்லு, வெள்ளி நிலவே நீ சொல்லு. பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காத்தே பிடிச்சிருக்கா, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காத்தே பிடிச்சிருக்கா? ஜன்னலுக்குள்ளே வந்து கண்ணடிக்கிற அந்த வெண்ணிலவு பிடிச்சிருக்கா? திறந்து தினம் காத்து கிடந்து என்ன கண்டுகொள்ள மனசு இருக்கா? இள மனசுக்குள் கனவுகளை எடுத்து சென்றது பிடிச்சிருக்கா? மேக கூட்டம் மறைஞ்சிருக்கேன், மீண்டும் சேர வழி இருக்கா? அடிக்கிளியே நீ சொல்லு, வெள்ளி நிலவே நீ சொல்லு. பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காத்தே பிடிச்சிருக்கா, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காத்தே பிடிச்சிருக்கா? ஆலமரத்தில் உன் பேரை செதுக்கி நான் ரசிச்சது பிடிச்சிருக்கா? கொட்டு மழையில் அந்த ஒத்தை கொடையில் நாம நனைஞ்சது நினப்பு இருக்கா? திறந்திருக்கிற மனசையும் திருடி சென்றது பிடிச்சிருக்கா? மேக கூட்டம் மறைஞ்சிருக்கேன், மீண்டும் சேர வழி இருக்கா? அடிக்கிளியே நீ சொல்லு, வெள்ளி நிலவே நீ சொல்லு. பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காத்து பிடிச்சிருக்கா, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காத்தே பிடிச்சிருக்கா?
பனிக்காத்தே பிடிச்சிருக்கா. அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், மங்களம் உண்டாகட்டும். நன்றி, நான் நன்றி நன்றி நன்றி.
எங்கம்மா உண்டாகுது?
ஏண்டி
இப்படியேதாம்மா இருக்கு, உடம்பு தான் போ.
ஏய், ஏன் இவ்வளவு சோகம்?
ஏம்மா வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை, இன்னைக்கு எனக்கு வச்சிருக்க ஆளும் சரியில்லை.
ஏன் அப்படி சொல்ற? ஏண்டி இப்படி சொல்ற?
கொண்டுட்டியாம்மா.
ரொம்ப அழகா இருக்குடி பாக்குறதுக்கு, ரொம்ப அழகா.
அம்மா அழகா இருக்கேனா?
ஆமா, வெக்கமா? ஐயோ, இதெல்லாம் உனக்கு வராதே.
அப்புறம் நானும் பொம்பளை பிள்ளை இல்லையாம்மா?
நீ பொம்பளை பிள்ளைதான்.
ராமதாஸ் மாமா கேளுங்க, 2 வருஷமா என்னைதான் வச்சிருக்காப்ல.
சீ.
எத்தனை வாட்டி தான் சொல்றாங்க?
ஏம்மா நான் பொம்பளை என்னன்னு கேளு, வாயை திறந்து.
ஏய், எது கூப்பிட்ட, என்ன காரணம்?
அம்மா அப்பா வந்தாங்கன்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், நான் ஒன்னும் பார்க்கல.
அப்பா வந்திருக்காரா?
ஆமாம்மா.
என்ன நீ இவ்வளவு தாமதமா சொல்ற? அப்பா ரொம்ப கோபக்காரரு, அவரை காக்க வைக்க கூடாது.
ஐயோ ஆமாம்மா, கண்டிப்பா.
உடனே கூப்பிடு.
எப்பா
வணக்கம்ப்பா.
வணக்கம்ப்பா.
வணக்கம் வணக்கம்.
எது கூப்பிட்டீங்க, என்ன காரணம்?
மகளே, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? நமது வேலிமலை சாரலிலே முருகனுக்கு செந்தனையும் நமக்கு கருந்தனையும் பயிரிட்டுள்ளேன். நீ அங்கே சென்று பரன் ஒன்று அமைத்துள்ளேன். அந்த பரன் மீது ஏறி நின்று வானம்பாடி பறவைகளை காணம்பாடி ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று கவிபாடி விரட்டி வர வேண்டும் மகளே.
ஆளலும் சோ என்று காணப்படி பறவைகளை விரட்டும்.
ஆம் மகளே.
சரிப்பா, இது அதெல்லாம் சரி. 7 அண்ணன்மார்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களும் கூட வராங்களா?
ஆமா, அண்ணன்மார்களும் வருவார்கள், தோழிமார்களும் வருவார்கள்.
தோழிமார்கள் வருவாங்க.
அப்பா என்று அழைத்தால் தப்பாம நானும் வருவேனமா.
எங்களையெல்லாம் காவலுக்கு அனுப்பிட்டு நீங்க எங்க போக போறீங்க?
இங்கே அருகாமையில தான் இருப்பேன். செல்ல மகளை விட்டுட்டு நான் இங்கே போவேனா? அருகாமையிலே இருக்கு.
சரிப்பா, அங்க போய் எப்படி காவல் பார்க்கணும் சொல்லுங்க.
இதோ தெரிவிக்கிறேன் மகளே. எந்தன் மகளே, எந்தன் மகளே வள்ளிய நமக்கு தினையும் விதைத்து காட்டில இருக்கு. எந்தன் மகளே வள்ளிய நமக்கு தினையும் விதைத்து காட்டில இருக்கு. புறப்படமா நீயும் புறப்படமா, புத்திசாலி என் மகளே புறப்படமா, புறப்படமா நீயும் புறப்படமா, புத்திசாலி என் மகளே புறப்படமா. எந்தன் மகளே இருக்கு. வேள்வி மலை சாரலிலே நிலம் இருக்கு, அங்கு கருந்தின சந்தின விதத்திருக்கு. வேள்வி மலை சாரலிலே நிலம் இருக்கு, அங்கே கருந்தின செந்தின விதத்திருக்கு. கருந்தினையோ கருந்தினையோ நாம புசிப்பதற்கு அந்த செந்தினையோ செந்தில் வேலனுக்கு, அந்த செந்தினையோ செந்தில் வேலனுக்கு. எந்தன் மகளே, எந்தன் மகளே வள்ளியோ நமக்கு. நாலு காலு பரன் ஒன்று அமைந்திருக்கு, நீ நன்றாகவே காவல் புரிவதற்கு. நாலு காலு பரன் ஒன்று அமைந்திருக்கு, நீ நன்றாகவே காவல் புரிவதற்கு. ஆலோலம் சோயன்று விரட்டிடவே, ஆலோலம் சோயன்று விரட்டிடவே நான் அன்பாகவே தருவேன் கவல் உனக்கு. எந்தன் மகளே வள்ளிய நமக்கு.
அண்ணனும் தோழியும் துணையும் உண்டு, அந்த ஆறுமுக கடவுளின் கருணை உண்டு. அண்ணனும் தோழியும் துணையும் உண்டு, அந்த ஆறுமுக கடவுளின் கருணை உண்டு. இந்த அப்பாவின் ஆசிரியும் உனக்கு உண்டு. இந்த அப்பாவின் ஆசிரியும் எப்பவும் உண்டு. நீ தப்பாமல் காவலுக்கு செல்ல வேண்டும். எந்த மகளே, அன்பு மகளே, பண்பு மகளே, பாச மகளே, வள்ளிய நமக்கு திணைய விதைத்து காட்டில இருக்கு புறப்படமானே. புத்திசாலி என் மகளே புறப்படமா. மகளே, சிறப்பாக காவல் புரிந்து நல்ல ஒரு பெயரை அப்பாவுக்கு ஏற்படுத்தி தருவாய் என்ற நம்பிக்கையோடு
அப்பா என்ன காவலுக்கு போக சொல்லிட்டு, இல்ல அதெல்லாம் சமாளிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், என்னை காவலுக்கு போக சொல்லிட்டு இந்த பிள்ளையோட ஆட்டம் போட்டுக்கிறீங்களே என்ன?
உன்னை விட்டு பிரிய மனமில்லாமல் பிரிகிறேன் மகளே. அது பாட்டுக்குள்ள பாட்டுக்கு குத்தாட்டம் போட்டுக்கிருக்கு.
அப்பா ஆமா
அப்பா கால் கோச்சிட்டாரா?
சரி மகளே,
உங்க தங்கச்சி யாரை வர சொல்லியிருக்காரு?
நீ தோழி அண்ணா அப்பா வாங்கப்பா சென்று வருங்க.
நன்றி மகளே.
எப்பா
நம்பிராஜா நடிக்கும் அன்பு முத்துசாமி அவர்களுக்கு மாங்குடியைச் சேர்ந்த பாக்யராஜ் 100 ரூபாயும், சின்னம்மாள் மினாக்குளத்தை சேர்ந்த சின்னம்மாள் அவர்கள் 100 ரூபாயும் அன்பளிப்பாக அளிக்கிறார்கள்.
எனக்கு நன்கொடை வழங்கிய மாங்குடி பாக்கியராச அவர்களுக்கும் மினாக்குளம் சின்னம்மாள் அவர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. இருந்த வணக்கம்.
எங்க எப்பா எப்பா இவங்க யாரு உங்களுக்கு?
மக
மக. அப்ப அப்போ ஒரு ஆள் வந்தாரு, அவரு உங்களை யாரும் முதல் சந்திச்சாங்க, அது யாரு?
அப்ப
மயனா.
மய
அப்ப நானு
நீ மருமக அவனுக்கு.
அப்ப இங்க வா, நான் கூட காவலுக்கு வரமாட்டேம்மா.
ஏண்டி?
உங்க அப்பா அம்மா என்ன பண்ணாரு? முத மயனை பார்த்தாரு, மகனை பார்த்தாரு.
ஆமா
வீட்டுல அவரை நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், அவர் என்னைய பார்க்க மாட்டேன்றாருமா.
மருமகன் நீ தானே பாக்கணும். ஆமா எதுக்கு உன்னை மருமகன்றாரு?
ஏமா
எதுக்கு உன்னை மருமகன்றாரு?
மருமகன்றாரா? அவரோட மயனை வச்சிருக்கேன், கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கேன் வீட்டுல.
எங்க அண்ணனையா?
உங்க அண்ணனம்மா.
எங்க அண்ணன் 7 பேர் இருக்கிறாங்களே, எந்த அண்ணன்?
அம்மா அவங்க உங்க அண்ணன் 7 பேர்த்துமே இல்ல, அப்படி இல்ல, நம்ம 7 பேர்த்து நடுவுல இருக்காரு நம்ம வீரத்தேவாண்டு, அவர் தான்மா பண்ணியிருக்கேன், அவர் தான் நான் வச்சிருக்கேன்.
7 பேருமே நடுவுல இருக்க வீரத்தேவன் அண்ணன்.
ஆனா அது மாதிரி உங்க அப்பா தான் நான் வச்சிருந்தேன்.
மனசுல வச்சிருக்கேன்னு சொல்லி மொட்டை மொட்டையா வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்னு சொல்லாதடி.
ஆனா சண்டாளி உண்மையில உங்க அப்பா நான் தான் வச்சிருந்தேன். ஆனா கொரோனா வச்சு பொண்டாட்டி நான் விளைவிட்டேமா. எனக்கு
ஏய் இங்க வா, அப்படிலாம் பேசக்கூடாது.
சரிம்மா, முகத்தில் தெரியுமா?
அகத்தின் அழகு முகத்துல தெரியுது. அப்பவே நான் நினைச்சேன் மனசுக்குள்ள யாரோ இருக்கிறாங்கன்னு.
ஏன் முகத்துல என்னம்மா தெரியுது உங்களுக்கு?
கடைசி பார்த்தா எங்க அண்ணன் தான் இருக்கிறாருன்றது தெரிஞ்சு போச்சு.
உங்க அண்ணனை பார்த்தாலும் உங்க அண்ணன் சூப்பரா இருக்காரு மாமா.
ஏய் ஏண்டி எங்க அண்ணன் வீரத்தவன் பேர்ல மட்டும் கிடையாதுரே, ஆளே வீரமானவர்.
உங்க அண்ணன் பேர்ல மட்டும் தான் வீர சண்டாளி. எத்தனை ஒரு வாரமா சண்டை தூங்கல பண்ணிருக்கேன்.
ஏய் செத்த பாம்பை கூட அடிக்க மாட்டாரு, அப்பேற்பட்ட வீர்.
செத்த பாம்பு மாதிரி கிடக்கேம்மா.
அப்படி பேசும் பெண்கள்லாம் அடுக்கொடுக்கமா பேசணும்.
ஒரே படம் போட்டுட்டே
நீ காதலிக்கிற, நானும் ரொம்ப நாளா ஒருத்தரை காதலிக்கிறேன்.
ஏ என்னம்மா சொல்றீங்க?
ஆமாடி,
ஏம்மா ரொம்ப நாள் ஒருத்தர் என்னம்மா சொல்றீங்க? இப்ப 2 நாளைக்கு ஒரு நாள் மாத்திக்கிட்டு இருக்க ரொம்ப நாள்ன்றீங்கம்மா.
2 நாளைக்கு ஒரு தடவை. ஏய் அது என்ன 2 நாள் கணக்கு?
ரொம்ப நாள்னு சொல்றீங்களே, எவ்வளோம்மா? ஒரு மாசம் இருக்குமா?
ஏய் 5 வயதுல இருந்து நினைச்சுக்கிட்டு இருக்கேன்டி.
சின்ன பிள்ளை அப்படின்னா ஏன் வயசாயிருக்குமேம்மா?
யாருக்கு
இல்ல காதல் சொல்றேம்மா.
காதலுக்கு எத்தனை வயதானா என்னடி? காதல் காதல் தானே நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
அவர் எங்கம்மா இருக்காரு?
எப்ப வருவார் தண்ணின்றது எனக்கு யாருக்கும் தெரியல, பார்த்ததும் இல்ல.
அவர் நீங்க பார்த்ததே இல்லையா?
சரி அதெல்லாம் இருக்கட்டும், கூட யாரோ ஒருத்தி வந்திருக்கான்னு கேள்விப்பட்டேனே.
அப்பா புதிதாக வேலைக்காக சேர்த்திருக்காருமா.
இனி உன் அட்டுழியமே தாங்க முடியல,
என்னைய என்ன செய்ய காத்திருக்காங்க?
உன் அட்டுழியமே தாங்க முடியல. இதுல இன்னொருத்தி வேறயா?
அவ அப்படி பிள்ளைமா.
அவ பேர் என்ன?
அவ பேராமா முத ஒரு பேர் வச்சிருந்தோம், இப்ப பஞ்சர் கடை ராணின்னு வச்சிருக்கோம்மா.
என்ன? பஞ்சர் கடை ராணியா?
ஆமாம்மா, முத ராய் இது சைக்கிள் ராணின்னு வச்சிருந்தோம்மா, இப்ப பஞ்சரா போச்சுமா வண்டி பூரா.
பேரே வித்தியாசமா இருக்கு. சரி, ராக்கெட் ராணியிலே இருக்கு என்ன?
சண்டாளி அவன் வந்து அதோட கொண்டே
அடியே, இந்த வயசுல காதல் வந்தா எப்படிப்பட்ட காதலா இருக்கும் தெரியுமா?
அம்மா எப்படிங்கம்மா?
காதல்னா எப்படி இருக்கும்?
தடி எனக்கு காதல் பக்கமே போக மாட்டேமா. காதல்லே நான் தெரியாதுமா.
நடிக்காத. காதல் எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படிம்மா இருக்கும்?
இனிமையானதுடி. அதனால இனிப்பாத்தான் இருக்கும். எப்படி தெரியுமா?
எப்படிம்மா? ஏன் உண்மை இனிப்பாவா இருக்கும்?
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி, எப்பொழுதும் அசத்தம் அசத்தம் உன்னுடைய நினப்பு, என்ன செஞ்சு அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு, கொஞ்சமா நெஞ்சமா கொஞ்சத்தான் கொஞ்சமா அப்பப்பா என்ன சொல்ல, சக்கரை கட்டி சக்கரை கட்டி
சந்தன பெட்டி.
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. மகிழோடு உறவாங்க முடியாமல் மனவாட ரயிலோடும் வழி மேலே படுத்தேனடி, ரயிலோடு வரும் முன்னே மகிழோடு வரும் என்று நினைத்தேன், அது போல நடித்தேனடி. நடித்தாலும் பிடித்தாலும் பிடிவாதம் வளைத்தாயே இளமாலை வசமாகத்தான். பலகாலம் வலை போட்டு மன வீட்டில் துளை போட்டு நுழைந்தாய திருடன் போல் மெதுவாகத்தான். காதல் வரும் போது உடல் எதற்கு, இது ஏன் மேலும் உடல் வளைக்கு. காலை ஒரு சேவல் வந்து கோபம் வரைக்கும் கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகாசா. சக்கரை கட்டி
சக்கரை கட்டி சந்தன கட்டி
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. இடுப்போடு அழகான மடிப்போடு அசைந்தாடும் மணித்தேரே உனக்காக வடபோடவா. இடையோடு இடை சேர இதமான கொதி பேர பல பலன உன கொஞ்சம் கூட போடவா. விரலாலே தொடலாமா நககாயம் படலாமா, இலசான திருமேனி அதை தாங்குமா. அழுத்தாமல் சலிக்காமல் அழைத்தாலும் சலிக்காமல் இருந்தானே தருவேனே இதழோரமா. சாயல் படக்கூடும் வேகம் பிறக்க கூச்சலிடக்கூடும் நானும் தவிக்க. பூவை ஒரு கோபம் என மெல்ல பறிக்க கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகாசா. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. எப்பொழுதும் அசத்தோ அசத்தோ உன்னுடைய நினைப்பு, என்ன செஞ்சு அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு. கொஞ்சமா நஞ்சமா கொஞ்சம் பஞ்சமா அம்மா என்ன சொல்ல. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.
அம்மா
நம்ம போய் காவலுக்கான ஏற்பாடு. நன்றி, நான் நன்றி.
கண்டிப்பா.
காவலுக்கான ஏற்பாடுகளை நான் பாக்குறேன்.
ஆமாங்கம்மா.
அவ யாரோ சொன்னியே, அவ பேர் என்ன?
ஆமாம்மா, பஞ்சர் கடை ராணி.
அவ வந்தோன்னு எனக்கு கூப்பிட. சரி.
சரிங்கம்மா.
பெத்த மனசு சுத்தத்தினு சுத்தமடா, பிள்ள மனசு பித்தத்தினு பித்தமடா. தெய்வம் தாய்க்கு மேலதான், அந்த தெய்வம் தாய்க்கு மேலதான், அந்த தெய்வம் தாய்க்கு கீழதான், அந்த சாமிக்கு மேலதான். சுத்தத்தில் சுத்தமரா. வெறுங்கையை வீசிக்கொண்டு விறகு சுமந்து இரவா பகலா கிண உழைத்தது. சருகு பொறுக்கி வந்து சாதம் படுத்து தந்து பசியே தெரியாம வளர்த்தது. இத்தனேதாயில்லை நம்ம தமிழ்நாட்டிலே வளர்ப்போம். யாரும் யாரும் தியாகி யாரு தியாகி யாரும் இல்லை போடா தாயிங்கார வாங்கி விட்டுட்டு வாழ அவளே அவளே அவளே. பெத்த மனசு சுத்தமடா. மண்ணில் வெறும் செடி கொடிகள் எவ்வளவு வகைகள் மரமோ செடியோ தண்ணி மட்டும் ஒன்னேதான். பலவித மரங்கள் என்ன சில பழங்கள் என்ன பழமோ ருசியோ ஒன்றும் வேறுதான். பழமா பழுத்ததா மிளகாய் இனிக்குமா தாயா இருப்பதா பொய்யா நல்ல வயிற்றில பிறந்தா நல்லவனே வாண்டா கெட்டது செய்ய மாட்டா வல்லவனே வாண்டா அவனே மனிதன் அருகி உறவு. பெத்த மனசு சுத்தமடா, நல்ல மனசு சுத்தத்தினி பெத்தமடா. தெய்வம் வந்து தாய் கீழதான், அந்த தாயவர் சாமிக்கு மேலதான், அந்த தெய்வம் வந்து தாய் கீழதான், அந்த தாயவர் சாமிக்கு மேலதான். ஓ
நன்றி நன்றி நன்றி.